ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேதா முத்தாரம்மனையை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பணத்தால் பிரச்சனை, பண பிரச்சனை, பணமே பிரச்சனை வராமல் இருக்கணும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் செய்ய வேண்டிய நடைமுறை பரிகாரங்கள். அதாவது நீங்கள் வந்து எப்போவுமே பாருங்கள், உங்களை விட வயதில் மூத்த அன்பர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட வந்து உங்கள் அவசர தேவைக்கு பணம் வாங்குவதோ அல்லது கொடுப்பதோ இருந்தால் கண்டிப்பாக அந்த பணத்தால் பிரச்சனையும் அடிபடி சண்டையும் தான் வரும். அப்போ நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் வந்து வயதில் மூத்த அன்பர்களிடம் வந்து பணம் வரவு செலவு வைத்துக் கொள்ளாமல் இருப்பது மிகவும் சிறப்பு. அதே சமயத்தில் வந்து நீங்கள் வந்து அடிக்கடி வந்து வெண்பொங்கல் தானமாக கொடுக்க வேண்டும். இந்த வெண்பொங்கல் வந்து நீங்கள் சாப்பிடக்கூடாது. சாப்பிடாமல் நீங்கள் தானமாக கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து நல்ல மாற்றங்கள் இருக்கும். அதே போல் வந்து நீங்கள் வந்து கிணத்துக்கரங், அதாவது கிணத்தாங்கரையில் போய் நீங்கள் அதிகமாக உட்காரக்கூடாது. சில பேர் பார்த்தீங்கன்னா ஊரில் ஒரு பஞ்சாயத்து கிணறு இருக்கு அப்படின்னா கிணத்து மேலே கிணத்து தூரத்துலேயே உட்காந்துருப்பாங்க. அது மாதிரி நீங்கள் வந்து உட்காரக்கூடாது. அது உங்களுக்கு பண பிரச்சனை உருவாக்கும். எப்போவுமே கிணத்து தண்ணீரை வந்து நீங்கள் குடிக்கக்கூடாது. கிணத்து தண்ணீரை வந்து நீங்கள் குடிக்காமல், சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கிணத்து தண்ணி வந்து குடிப்பாங்க, இல்லைன்னா போர் தண்ணி குடிப்பாங்க. நீங்களாம் போர் தண்ணி கிணத்து தண்ணி வந்து நீங்கள் அதிகமாக குடிக்கவும் கூடாது. சரி, சில பேர் குளிப்பாங்க, குளிக்கவும் கூடாது. அதுக்கு நீங்கள் ஆற்று தண்ணியை பயன்படுத்துவது சிறப்பு. சரி, எங்கள் வீட்டில் போர் தானே இருக்குது, நாங்கள் என்ன பண்ணுறது, வேறு வழியே இல்லை அப்படின்னாச்சுன்னா அந்த போர் தண்ணி குளிக்கிறதுக்கும் குடிக்கிறதுக்கும் சூழ்நிலை உருவானால் கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னாச்சுன்னா அதை ஃபில்ட்ரு பண்ணி அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அதை சுட வச்சு அதுக்கப்புறம் குடிங்க, அப்புறம் குளிங்க. இதுவே உங்களுக்கு சிறப்பு. அதுவும் இல்லாமல் வந்து நீங்கள் வந்து ஆடு மாடுகள் வந்து குட்டி போட்டுச்சுன்னா திருட்டுப்பால்னு சொல்லுவாங்க. அதாவது எங்கள் ஊரில் கடம்புன்னு சொல்லுவாங்க. அந்த கடம்பு சம்மந்தப்பட்ட பாலை வந்து, அதாவது முதல் பால் கடம்பு, அதை வந்து நீங்கள் வந்து எப்போவுமே வந்து நீங்கள் சாப்பிடக்கூடாது. சில பேர் அதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா எனக்கு கேட்ட நட்சத்திரம் தான், நான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன். அப்போ இது மாதிரி சில பேருக்கு வந்து அந்த ஆசைகள் அதிகமாக இருக்கும் அந்த பால் சம்மந்தப்பட்ட உணவு மேலே. அதை வந்து நீங்கள் தவிர்ப்பது தான் சிறப்பு. அதை வந்து ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக பணத்தால் பிரச்சனை உருவாகி கொண்டே இருக்கும். எப்போவுமே பாருங்கள், உங்கள் அக்கா தங்கச்சி இருக்கிறாங்கன்னா, அக்கா தங்கச்சி இல்லை சாரி, அக்கா இருக்கிறாங்க அண்ணன் இருக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் வீட்டில் இருக்க மூத்தவங்க கிட்ட வந்து நீங்கள் வந்து பணம் வரவு செலவு பண்ணுறது மட்டும் இல்லாமல் அவங்ககிட்ட வந்து ஒரு லிமிட்டாக இருப்பது தான் சிறப்பு. அவங்ககிட்ட வந்து பணத்தை கொடுத்துட்டு நீங்கள் வம்ப விலை கொடுத்து வாங்கக்கூடாது, சரிங்களா? அதுவும் இல்லாமல் வந்து வீட்டில் வந்து பாருங்கள், நீங்கள் வந்து பச்சை காய்கறிகளை வந்து அதிகமாக உண்ணக்கூடாது. பச்சை காய்கறிகளை வந்து நீங்கள் வந்து பச்சையாக கேரட்டு, சில பேர் கேரட்டு வெண்டைக்காய் அதெல்லாம் பச்சையாக சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிடுவதே வந்து உங்களுக்கு சிறப்பு கிடையாது. ஏன்னா அந்த காய்கறி அதெல்லாம் நீங்கள் வந்து வேக வைத்து தான் சாப்பிட வேண்டும். அப்படி நீங்கள் பச்சையாக சாப்பிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா, வேணால் நான் சொல்கிற பரிகாரம் செக் பண்ணி பார்க்குறக்கா வேணால் ஒரு நாள் ஒரு பச்சை காய்கறி சாப்பிட்டு பாருங்கள். அன்றைக்கி பொழுதுக்குள்ளே ஏதாவது பணத்தால் சண்டை வராமல் இருக்குதா, பணத்தால் பிரச்சனை வராமல் இருக்கான்னு பாருங்கள். உங்களுக்கே தெரியும் நான் சொல்கிற பரிகாரம் சரியாக இருக்குதா இல்லையா அப்படின்ட்டு. அப்போது நீங்கள் வந்து எப்போவுமே வந்து வீட்டில் இந்த பூவரச மரம் அப்படி இருக்குன்னா அந்த பூவரச மரத்து நிழலில் உட்காந்து பேசக்கூடாது. அந்த நிழலில் உட்காந்து நீங்கள் உங்கள் டைம் பாஸ் பண்ணக்கூடாது. அந்த பூவரசம் இலையை பறித்து அதை வந்து சில பேர் வந்து சின்ன குழந்தையில பிபி ஊதி விளையாடுவாங்க. அது மாதிரி இப்போ யாரும் விளையாடுறதில்ல. பூவரச மர நிழலில் போய் நீங்கள் உட்காரக்கூடாது, நிற்கக்கூடாது. வீட்லேயும் வந்து நீங்கள் அதை வளர்க்கக்கூடாது. அப்போ வீட்டில் வந்து உங்களுக்கு வந்து அந்த பூவரச மரம் யோகம் கிடையாது, பண பிரச்சனை. மற்றவங்களுக்கு யோகம் இருக்குது. அப்போ நீங்கள் வந்து பயன்படுத்தாமல் இருப்பது சிறப்பு. அதே போல் வந்து வீட்டில் வந்து பன்னீர் ரோஜா செடினா சில பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ரோஜா செடினா ரொம்ப கொல்ல பிரியமாக இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஊட்டி ரோஸ்லேருந்து காஷ்மீர் ரோஸ் வரை அவ்வளோ ரோஸையும் வாங்கி வீட்டில் அடுக்கி வச்சுருப்பாங்க. அதிலே வந்து உங்களுக்கு வந்து பன்னீர் ரோஜா கண்டிப்பாக ஆகாது. அதை வந்து நீங்கள் தானமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்கா வாங்கி கொடுங்க. அவங்கக்கிட்ட இருந்து வேறு ரோஸ் செடி வாங்கி வைங்க. பன்னீர் ரோஜா வந்து உங்களுக்கு வந்து பணத்தால் பிரச்சனை, பண பிரச்சனையை உருவாக்கி கொண்டே இருக்கும். நல்லா செக் பண்ணி பாருங்கள். இந்த அன்பர்கள்லாம் வந்து வீட்டில் துளசி வச்சு வளர்த்தாங்கன்னா கண்டிப்பாக இவங்களுக்கு பிரச்சனை இருந்துகிட்டு தான் இருக்கும். இவங்க வந்து துளசி செடி வந்து இவங்க வீட்டில் வச்சு வளர்க்கக்கூடாது. துளசி செடி உங்களுக்கு வந்து வளர்க்கணும்னு ஆசை இருந்ததுன்னா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காவது வந்து தானமாக வாங்கி கொடுத்துட்டு அவங்கள அந்த நேரங்களில் போய் பார்க்கும்போது அந்த துளசி செடியை பார்த்துட்டு வந்துட்டு சாமி கும்பிட்டுவாங்க. அதான் நல்லது. உங்கள் வீட்டில் வச்சு நீங்கள் துளசி செடி வளர்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை வரதான் செய்யும். இது என்னடா இது வித்தியாசமாக சொல்கிறான்னு நினைக்காதுங்க. கண்டிப்பாக செவ்வாய் நட்சத்திரத்தில் பிறந்த, செவ்வாயின் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த வெத்தலை கொடி துளசி செடியெலாம் வந்து கொஞ்சம் பிரச்சனையை தான் கொடுக்குமே தவிர லாபத்தை கொடுக்காது. அதுவும் வந்து புதனின் நட்சத்திரம் வந்து உங்களுக்கு வந்து கேட்டை நட்சத்திரம் வந்து பணப்பகை நட்சத்திரமாக வருது. அப்போ கேட்டை சம்மந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் நீங்கள் தானம் மட்டும் தான் கொடுக்கணும். நீங்கள் வந்து அதை வந்து உணவாக உட்கொள்வதோ வீட்டில் வச்சு வளர்ப்பதோ, அது நாய் பூனையிலேருந்து எல்லா விலங்கு முதல் கொண்டு இருக்குது. அப்போ நீங்கள் வந்து யானை புதனின் அம்சமாக, புதனுக்கு வந்து யானை உருவம் வந்து வாகனமாக வரும். அப்போ யானைகிட்ட நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கும்போது நீங்கள் என்ன பண்ணாச்சுன்னா கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னால் யானைகிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு கோயிலுக்குள்ளே போகணும். சில பேர் கோயிலுக்குள்ளே போயிட்டு வந்து வெளியே ஆசீர்வாதம் வாங்குவாங்க. அப்படி வாங்கினாலும் உங்களுக்கு பண பிரச்சனை உருவாகும், பண பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து கீரை வகைகளை வந்து நீங்கள் வந்து வீட்டில் வந்து சில பேருக்கு நல்ல இடம் சௌகரியமாக இருக்குன்னு கீரை வகைகள் போட்டிருப்பாங்க. பொன்னாங்கண்ணி கீரை, தண்டங்கீரை, அகத்திக்கீரை, அந்த கீரை அந்த கீரைன்னு இருக்கிற அனைத்து கீரையும் வீட்டில் போட்டிருப்பாங்க. அந்த கீரை வந்து எப்போ எப்போல்லாம் வந்து பச்சை பசேன்னு வளர்ந்து வருதோ அந்த நேரம்லாம் பார்த்தா இவங்களுக்கு பணத்தால் பிரச்சனை இருக்கும். பணத்தால் பெரிய பெரிய பிரச்சனை சந்திச்சுட்டு இருப்பாங்க. கடன் கட்ட முடியாமல் தவிச்சிட்டு இருப்பாங்க. இது மாதிரி இருக்கிற நண்பர்களுக்கெல்லாம் வந்து வீட்டில் வந்து கீரை வகைகள் வளர்க்காமல் இருப்பது சிறப்பு. அப்போ கீரை நம்ம சாப்பிடக்கூடாதுன்னா என்ன பண்ணுறது? உங்கள் நட்சத்திரத்துக்கு அது ஆகாது. ஏன்னா நட்சத்திரம் சம்மந்தப்பட்ட விஷயம் வந்து எப்படி பார்த்தாலும் கிட்டத்தட்ட ஒரு 40% வேலை செய்யும். அப்போ அந்த 40, அதாவது 40% வேலை செய்யும் போதே வந்து உங்களுக்கு வந்து மனத்தில் பெரிய பெரிய பாரத்தை உருவாக்கி விட்டுரும். அப்போ அந்த கீரை சம்மந்தப்பட்ட உணவுகளை வந்து நீங்கள் தானமாக கொடுங்க. கீரை வீட்டில் நீங்கள் எங்கேயா கீரை வாங்கிட்டு வரீங்க, வர்றவங்கள பக்கத்து வீட்டுக்காரங்க இருந்தால் பக்கத்து வீட்டில் தானமாக கொடுங்க. புதுனா பக்கத்து வீட்டுக்காரங்க தான், பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு தானமாக கொடுங்க, அதுவே உங்களுக்கு சிறப்பு. அப்போ கீரை நம்ம சாப்பிடவே கூடாதா அப்படின்னு நினைக்கிறீங்களா? அந்த கீரையை வேக வச்சு தண்ணி குடிப்பாங்க. அந்த கீரையை வேக வச்சு சாப்பிடும்போது வந்து உங்களால் முடிஞ்சதை சில பேருக்கு தானம் கொடுத்துட்டு அதை செய்யலாம். 100க்கு 100% வந்து சாப்பிடாமல் இருப்பது உங்களுக்கு சிறப்பு. சரி, எனக்கு வந்து கீரை சாப்பிட்டா தானே எனக்கு உடம்புல பிரச்சனை தீரும் டாக்டர் சொல்லிருக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா மருந்தாக உட்கொள்வது ஓரளவு சிறப்பு. அப்பவும் தானம் பண்ணிட்டு செய்வது தான் சிறப்பு. சரிங்களா? அதே சமயத்தில் வந்து அதுவும் இல்லாமல் வந்து நீங்கள் வந்து கோட்டை மதில் சுவரோடு இருக்கிற கோவில் வந்து எங்கெங்கே இருந்தாலும் சரி, அந்த கோவிலில் வந்து நீங்கள் சாமி கும்பிட்றதுக்கு நீங்கள் போகிறது சிறப்பு அல்ல. உங்களுக்கு வந்து பிரச்சனை தான் உருவாக்கும். அதே மாதிரி திருச்செந்தூரில் போய் சாமி கும்பிட போகிறீங்க, அங்கே வந்து நாலு கிணறு இருக்குது. அந்த நாலு கிணத்துல வந்து நீங்கள் குளிக்கக்கூடாது. கடலில் நல்லா நீராடுங்க. நீராடிட்டு இறைவனை வந்து முருகப்பெருமான் நீங்கள் தரிசனம் பண்ணுவது தான் சிறப்பு.
நீங்கள் வந்து நாளை கிணத்துல வந்து எல்லோரும் குளிக்கிறாங்க, நம்மளும் குளிக்கணும் அப்படின்னு குளிக்க வேண்டாம். ஏன்னா உங்கள் நட்சத்திரத்துக்கு அது ஆகாது. ஒருவேளை உங்களுக்கு வந்து நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு வந்து சந்தேகத்தை உருவாக்குது அப்படின்னாச்சுன்னா ஒரு தடவை போய் குளிச்சுட்டு வாங்க. குளிச்சுட்டு வந்து பார்த்துட்டு வந்து அப்புறம் அந்த தரிசனத்தை பார்த்துட்டு வந்து அப்புறம் சொல்லுங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறது. எல்லோருக்கும் அந்த கோவில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து நம்ம குளிக்கிறது தான் சிறப்பு. ஆனால் நம்ம நட்சத்திரத்துக்கு அது ஆகலையே, அப்போ அது நம்ம தள்ளி விலகி நிற்பது தான் சிறப்பு. கடலில் நீராடுங்க, தப்பே கிடையாது, உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். எப்போவுமே வந்து பாருங்கள், உங்கள் வீட்டு செப்டி டேங்க் இருக்குது அப்படின்னா செப்டி டேங்கை வந்து நீங்கள் க்ளீன் பண்ணாதுங்க. நீங்கள் வந்து செப்டி டேங்க் க்ளீன் பண்ணக்கூடாது. செப்டி டேங்கில் வந்து சில பேருக்கு வந்து பரிகாரம் சொல்லியிருப்போம், நீங்கள் செப்டி டேங்க் க்ளீன் பண்ணுங்க அப்படின்ட்டு. ஆனால் நீங்கள் வந்து செப்டி டேங்க் பக்கத்தில் வந்து நீங்கள் க்ளீன் பண்ணக்கூடாது. பாத்ரூம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து அடிக்கடி போய் வந்து சில பேர் பாத்ரூமை வந்து நீங்களும் சுத்தம் பண்ணக்கூடாது, வேறு ஆளாக சுத்தம் பண்ணுங்க, அது சிறப்பு. சரி, இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா பாத்ரூம்லேயே போய் மணிக்கணக்கில் உட்காந்துருப்பாங்க. குளிக்கும் போதும் சரி, குளிக்கிறதுக்கும் பாத்ரூமுக்கும் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா குயிக்காக போயிட்டு குயிக்காக வரணும், அதுவே சிறப்பு. பாத்ரூம்லேயே உட்காந்து மணிக்கணக்கில் உட்காந்துக்கிட்டு நான் குளிச்சுட்டு குளிச்சுட்டு வருவேன், இல்லை பாத்ரூம் போயிட்டு வருவேன், அவுட் சைடு போயிட்டு வருவேன்னு சொல்லி நீங்கள் போனீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக அதால் உங்களுக்கு பிரச்சனை தான் இருக்கும். அப்போ எப்போவுமே பாருங்கள், நீங்கள் வந்து யூரின் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்தால் நீங்கள் கனெக்ட் பண்ணிவிடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பணத்தால் பிரச்சனை வரப்போகுது அப்படின்ட்டு. அப்போது யூரின் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வராமல் இருக்கணும் அப்படின்னாச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உண்ட உணவுகளை வந்து நீங்கள் உட்கொள்ள வேண்டும். நல்லா தண்ணீர் குடிக்க வேண்டும், நிறைய தண்ணி குடிக்கணும், தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கணும் எப்போவுமே. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து எதுவுமே வந்து சுருக்கி தான் செஞ்சு பழக்கமாக இருக்கும், விரிவாக செய்யணுங்க ஆசை இருக்காது. அப்போது நீங்கள் வந்து எப்போவுமே வந்து தண்ணீரை வந்து நல்லா வயிறார குடிங்க, இதுவே உங்களுக்கு மிக சிறந்த பரிகாரமாக இருக்கும். அதிகமாக பச்சை நிறம் சம்பந்தப்பட்ட பொருட்களையும் சரி, நீங்கள் ஆடைகளையும் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணாதுங்க, அது வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அது நீங்கள் பச்சை நிற ஆடைகள், பச்சை நிறங்களை வந்து நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணும்போது என்னாகுன்னா உங்களுக்கு வந்து அடிக்கடி வந்து பணத்தால் பிரச்சனையும் பணமே பிரச்சனை. சில பேர் பண பிரச்சனை இருக்காது, ஆனால் பணமே பிரச்சனையாக இருக்கும். சில பேர் கடன் கொடுத்துப்பாங்க, வராது. இது மாதிரி சூழ்நிலை தான் உருவாக்கிட்டே இருக்கும். அதுவும் இல்லாமல் வந்து பலா மரம், பூவரசு மரம், வேப்ப மரம், அரச மரம், இது மாதிரி மர நிழலில் போய் நீங்கள் வந்து அதிகமாக வந்து நீங்கள் வந்து டைம் பாஸ் பண்ணாதுங்க. அப்படி டைம் பாஸ் பண்ணிங்க அப்படின்னாச்சுன்னா அன்றைய பொழுது வந்து உங்களுக்கு வந்து பணத்தால் பிரச்சனையும் பணமே பிரச்சனையும் உருவாக்கிட்டே இருக்கும். அதே மரங்களை வந்து நீங்கள் வீட்டில் வச்சு நீங்கள் வளர்த்து தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னாச்சுன்னா பண பிரச்சனை வந்து ஒரு நாளும் தீரவே தீராது. ஆல்ரெடி உங்கள் ராசிக்கு வந்து உங்கள் நட்சத்திரம் நிற்கிற நட்சத்திரத்துக்கு வந்து அது 18ஆம் நட்சத்திரமாக வரும். அது ஏற்கனவே பணப்பகை நட்சத்திரம். காலதேவன் கனெக்ட் பண்ணால் அது 8வது வீடாக வரும். அப்போ 8வது வீடுங்கிறது பண பிரச்சனை, 8வது வீடுங்கிறது பிரச்சனை, அசிங்கம், அவமானம் எல்லாமே வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் வந்து எப்போவுமே வந்து இந்த பச்சை நிற காய்களை தானம் கொடுங்க. சரி, நீங்கள் கடை வீதிக்கு போகிறீங்க, அங்கே ஏதாவது வயசானவங்க வர்றாங்க அப்படின்னாச்சுன்னா டக்குன்னு அவங்களுக்கு ஒரு 2 கிலோ காயை வாங்கி பச்சை காய்க்கு தானமாக வாங்கி கொடுங்க. இப்படி செய்தால் உங்களுக்கு பணத்தால் பிரச்சனை வரவே வராது. பண பிரச்சனை வராமல் இருக்கணும் அப்படின்னாலே வந்து நீங்கள் வந்து தானம் கொடுக்கணும். ஏன் மேற்படி நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் வந்து நீங்கள் தானம் கொடுக்க வேண்டிய விஷயம். அப்போது நீங்கள் வந்து தானம் கொடுக்காம நீங்கள் வந்து உட்கொள்ளும்போது என்ன ஆகுனா பணத்தால் பிரச்சனை வரும். சரி, உங்கள் வீட்டில் போர்க்குழி இருக்குது, கிணறு இருக்குது, தண்ணி நாங்கள் அதில் தான் இறச்சி புழங்கிட்டு இருக்கிறோம், அதில் தான் நாங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். என்ன பண்ணலாம் அப்படின்னாச்சுன்னா தினமும் ஒரு குடம் தண்ணி காலையில் எழுந்திரிச்சு அந்த மோட்டரை போட்டு, போர் இருக்குன்னா மோட்டரை போட்டு பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு ஒரு குடம் தண்ணி தானமாக கொடுத்துருங்க.
அப்படி இல்லைனாச்சா கிணத்து தண்ணி இருக்குன்னா கிணத்து தண்ணி ஒரு தண்ணி தானமாக கொடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஒரு பொருளை வந்து நீங்கள் தானம் கொடுக்க கொடுக்க தான் அதோட தோஷம் குறையுமே தவிர, நீங்கள் தானம் கொடுக்காம அதை நம்மளே உட்கொள்ளும் போது கண்டிப்பாக தோஷம் மிகுதியாக தான் வருமே தவிர தோஷம் குறையாது. அப்போது அஸ்வின் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நான் சொன்ன மேற்படி சொன்ன அனைத்து விஷயங்களையும் வந்து நீங்கள் கடைபிடிச்சு வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் ஒரு நாள் வந்து பண பிரச்சனை இருக்காது, பணத்தால் பிரச்சனை இருக்காது. எப்போவுமே வந்து பணத்தால் பிரச்சனை இல்லாமல் உங்களுக்கு வந்து குடும்பம் அமைதியாக சிறப்பாக பண பிரச்சனை இல்லாமல் சந்தோஷமாக இருக்கும். எல்லோருக்கும் முத்தாரம்மன் அருள் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.